வணக்கம், நான் Compcare K Bhuvaneswari, Compcare software என்ற ஐடி நிறுவனத்தின் நிறுவனர். அறம் வளர்ப்போம் என்பது ஒரு அறநூல். இது அற வார்த்தைகளின் தொகுப்பு. உலகிலேயே முதன் முதலாக Ai தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் முதல் அறநூலும் இதுவே. ஆத்திச்சூடியில் அறம் ஒரு வரியிலும், திருக்குறளில் இரண்டு வரிகளிலும், நாலடியாரில் நான்கு வரிகளிலும் அறம் விவரிக்கப்பட்டுள்ளது. அதுபோல அறம் வளர்ப்போம் என்ற இந்த அறநூலில் அறம் மூன்று வரிகளில் விவரிக்கப்பட்டுள்ளது. நான் எழுதியுள்ள அறம் வளர்ப்போம் என்ற நூலின் Ai வடிவம்தான் இந்த வீடியோ தொகுப்பு. இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் குரலில் அவர்களின் Ai அவதார்கள் மூலம் நான் எழுதியுள்ள அற வார்த்தைகளுக்கான விளக்கத்தை விவரிக்க வைத்துள்ளேன். உங்கள் வீட்டு குழந்தைகளுடன் அமர்ந்து பெரியோர்களும் கற்றுக்கொள்ள ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கிய அறம் வளர்ப்போம் என்ற இந்த படைப்புதான் உலகிலேயே முதல் முதலாக Ai தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் அறநூல். இதனை சாத்தியமாக்கிய சக்தியை எனக்கு அளித்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் பெற்றோருக்கும் மிக்க நன்றி. காம்கேர் கே புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். அப்பா பாசமானவர், பண்பானவர், தாயுமானவர்.
அப்பா பாசமானவர், பண்பானவர், தாயுமானவர். வேலைக்கு செல்லுவதும் பணம் சம்பாதிப்பதும் பள்ளியில் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவதும் உங்களுக்கு தேவையானதை வாங்கி தருவதும் அப்பாவின் வேலைதான். ஆனால் அவை மட்டுமே அப்பாவின் வேலை என்று நினைத்துவிடக்கூடாது. அப்பாவுக்கு பாசமாகவும் இருக்க தெரியும். அம்மாவை போலவே அப்பாவிடமும் நெருக்கமாக பேசுங்கள், பழகுங்கள். உங்களுக்கு முழுமையான பாதுகாப்பை அப்பாவினால் மட்டுமே கொடுக்க முடியும். அப்பாவினால் அம்மாவை போலவே அன்பாகவும் பண்பாகவும் நடந்து கொள்ள முடியும். அதனால்தான் அப்பாவை தாயுமானவர் என்கிறோம். அறம் வளர்ப்போம் வாயிலாக இந்த அறத்தை கற்றுக் கொடுத்தவர் காம்கேர் சாஃப்ட்வேர் நிறுவனத்தின் நிறுவனர் காம்கேர் கே புவனேஸ்வரி.